ஆண்டவரால பெரிய காரியங்களை செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில கடந்து போகிற சூழ்நிலை, நம்முடைய மனசுல ஓடுகிற எண்ணம் எல்லாவற்றையும் இயேசு அறிந்திருக்கிறார். Amen. Jesus knows everything that is going through in our life. இன்னைக்கு ஒரு விசேஷ தலைப்புல நம்ம கூடி இருக்கிறோம். யாரெல்லாம் அந்த ஃபிளையர் பார்த்து வந்தீங்கன்னு தெரியல. என்ன தலைப்பு இன்னைக்கு? வாரியர். தமிழ் என்னது சொல்லுங்க. ஆ, அங்க பின்னாடி இருந்து ஒரு தம்பி மட்டும் சத்தமா சொல்லுது. சண்டே ஸ்கூல்ல இருந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு. சத்தமா சொல்லுங்க எல்லாரும். போர் வீரர். போர் வீரர்னா என்ன? போர் வீரர்னா இந்த வார் தெரியல, பேட்டல் தெரியல, யுத்தத்துல சண்டை போடுறவங்க. ஆமென். ஆண்டவராகிய இயேசு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக பூமியில மனுஷனை பிறந்தார். எவ்வளவோ காரியத்தை செய்துட்டு போனார். பைபிள் சொல்லுது, அவர் நன்மை செய்பவராய் சுற்றி திரிந்தாராம். போற இடத்துல ஏதாவது நல்லது பண்ணிட்டே இருந்தாரு. வியாதியா இருக்காங்களா, அவங்களை சுகப்படுத்தினார். பிசாசு புட்டியில வீட்டுல மந்திரம் பண்ணிட்டாங்க, சூனியம் பண்ணிட்டாங்க, வீட்டுல என்ன பிரச்சனையே தெரியல பிரதர் பாஸ்டர் அப்படின்னாங்களா, அந்த வீட்டுக்கு போய் அவங்க சூழ்நிலையை மாத்தினாரு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாடுக்கே வழியில அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களா, அவளுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பிளெஸ்ஸிங்க உண்டு பண்ணாரு. இப்படி இயேசு எங்க போனாலும் என்ன செஞ்சாரா? சத்தமா சொல்லுங்க, எங்க போனாலும் நன்மை செய்தார். ஹல்லேலூயா. ரெண்டாயிரம் வருஷம் முன்பு இயேசு பிறந்து அவர் நன்மை செய்யற சுற்றி திரிந்து நிறைய நல்ல காரியங்களை சுத்தி இருக்க ஜனங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் தெரியும் இயேசு என்ன செய்தார்? சிலுவையில அறையப்பட்டார். இதை பார்த்துருக்கீங்களா சிலுவை? ஏன்னா அது பேசிக்கலி வரணும், சில புதிதாக வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு விஷயமே தெரியாம உட்காந்துருப்பீங்க. ஆனால் உங்க லைட்டா சொன்னா உங்களுக்கு எங்களோட இன்வால்வ் பண்றது ஈஸியா இருக்கும். இப்போ சிலுவையில் இந்த மாதிரி சிலுவையில தான் இயேசு, எத்தனை பேர் இந்த மாதிரி இயேசு படத்தை பார்த்துருக்கீங்க? இயேசு சிலுவையில் அறையப்பட்டது மாதிரி அது இருக்கிறீங்களா? என்ன நீங்கள் சில பேர்லாம் சில தேவ பிள்ளைகளா இருந்துக்கிட்டு எனக்கே தெரில பாஸ்டருங்கிற மாதிரி பாருக்கிறீங்க. கை தூக்குங்கப்பா சோதரம், எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஏன்னா புதுசா வந்து கை தூக்கணும்னா பரவாயில்ல, வழக்கம் வந்தவங்களுக்கு கை தூக்கலுங்க, ஆஹா பின்மாற்றத்துல தான் இருக்கீங்களா, ஒன்றும் ஏன் ரட்சிக்கப்படலையோ அப்படின்னு எனக்கு பயம் வந்துருச்சு. அதில் பரவாயில்ல சோதரம். இயேசு நம்ம நிறைய பேர் நினைப்போம், இயேசு ஏதோ தப்பு பண்ணிட்டனால சிலுவையில போட்டு அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நல்லது செய்த பொழுது சுத்தி இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு அவர் செஞ்சது பிடிக்கல. பாத்துருக்கீங்களா? ஒரு சிலர் நல்லது செஞ்சா ஒரு சிலருக்கு பிடிக்காது. என்ன அவர் ரொம்ப நல்லது ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கிறாரு, அப்போ நம்மளுக்கு மவுசு இல்லாம போயிருமே அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பயந்து என்ன பண்ணிட்டாங்க, அவர் கொண்டு போய் சிறையில அரைஞ்சிட்டாங்க. ஆனா அந்த பைபிள் சொல்லுது, அவர் மரித்தாலும் மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். ஹல்லேலூயா. சில பேர் கொஞ்சம் நம்புறதுக்கு சந்தேகமா இருக்கும், என்னது மரித்து உயிரோடு எழுப்பிட்டாரா, இது எப்படி பிரதர் சாத்தியமாகும்? How is it possible? மனுஷனால் கூடாது, தேவனால கூடும். What is impossible with man, to God everything is possible.
அவர் உயிரோடு இருக்கிறாருங்கிறத எப்படி நிரூபிக்கிறார்னா, இன்னைக்கு இயேசு உயிரோடு எழும்பிட்டு நம்ம மத்தியில அப்படியே உட்கார்ந்துட்டு இப்ப என்ன மாதிரி இப்படி உட்கார்ந்து அப்படிலாம் இல்ல. அதனால தான் பைபிள் சொல்றது அவர் எப்படி இருக்கிறார், இப்ப ஆவியா ஆவிக்குள்ளா இருக்கிறாராம். இயேசு சொல்றாரு, யாரெல்லாம் என் இருதயத்தை உன் இருதயத்தை திறந்து கொடுத்து நான் உள்ளத்துல வந்து உட்கார்ந்துக்கிறேன். எங்க உட்கார்றாரு? நீங்களும் எங்க உட்கார்ந்துருக்கிறீங்க சொல்லுங்கப்பா? நீங்களும் எங்க உட்கார்ந்துருக்கிறீங்க? நாக்கால உட்கார்ந்துருக்கிறீங்களா? எப்படி நாக்கால கம்ஃபர்டபுள் உட்காந்துருக்கீங்களா? எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கா? கம்ஃபர்டபுள் இல்ல, வேற நாக்காளி ஆர்டர் பண்ண போல எல்லாம் கொஞ்சம் மாதிரி இப்படின்றாங்க இப்படி இல்லைனா இப்படி ஆட்டுங்க, கம்ஃபர்டபுள் இப்படி ஆட்டுங்க. இப்போ எல்லாம் கரெக்டாக ஆட்டுங்க பார்ப்போம். One two three go. பாக்குறீங்க சில பேர் இப்படியே ஆட்டிடும், எதுக்கு வம்பு, இப்படினாக்கா ஏதாவது கேள்வி கேட்பார் போல இந்த ஆளுங்கிற மாதிரி பாக்குறீங்க. சோ நம்ம எப்படி கம்ஃபர்டபுளா நாக்கால உட்கார்ந்துருக்கிறோம், அதே மாதிரி ஆண்டு சொல்றாரு, நீ உன் உள்ளத்தை மட்டும் திறந்து கொடுத்தனா நான் உள்ளத்துல வந்து உட்கார்ந்து விடுவேன். அவர் உள்ள வந்துட்டார்னா நம்மளோட வாழ்க்கையில சுகம். அவர் உள்ள வந்துட்டா நம்ம வாழ்க்கையில விடுதலை. அவர் உள்ள வந்துட்டா நம்ம மனசுல சந்தோஷ சமாதானம் எல்லாமே நடக்கும். அதை இப்போ செய்து கொண்டு இருக்கிறார். எத்தனை பேர் வந்துட்டு ஆண்டவனால வியாதி சுகமா இருக்கு? கை தூக்குங்க பாப்பா. ஹalleluya. நிறைய பேர் எல்லாம் வியாதிப்பட்டு தான் இருக்கிறீங்க. சரி, வியாதி இருந்துச்சு, ஆனா இயேசு வந்ததுக்கு அப்புறம் வியாதி பறந்து போச்சு. எத்தனை பேர் வீட்டுல பிசாசின் புடி ஒரே பிரச்சனை அவஸ்தை, ஆனா ஆண்டவர் எனக்கு விடுதலை ஆக்கிட்டாருன்னு சொல்றீங்க. கை தூக்குங்க பாப்போம். எது கை தூக்க சொல்றேன்னா, அப்ப ஆண்டு உயிரோடு இருக்கிறாருங்கிறது எது வச்சு நம்ம நிரூபிக்கப்படுது? உங்க வாழ்க்கையில இயேசு செஞ்ச அற்புதங்களை வச்சுதான். ஹalleluya. எத்தனை பேர் ரொம்ப தேவை, ரொம்ப கஷ்டப்பட்ட ஆனா ஆண்டவர் வந்து என்னை ஆசீர்வதிச்சு என்னை உயர்த்தி வச்சிருக்காரு எத்தனை பேர் சொல்றீங்க? அதுக்கு நான் முதலாக கை தூக்குவேன். ஏன்னா எங்க வாழ்க்கையில நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டம். நான் வீடு இல்லாம இருந்திருக்கிறேன், சாப்பாடு இல்லாம இருந்திருக்கிறேன். சின்ன வயசு வாலிப வயசுலாம் ரொம்ப கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டு வந்தோம். நாட்கள் யாருமே கை தூக்கி உதவுறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு பதினேழு வயசு, ஃப்ரம் ஃபைவ் படிச்சுன்னு இருக்கிறேன். அண்ணனில் தான் இயேசு என்னை தேடி வந்தாரு. அப்பதான் கையை பிடிச்சாரு. அவர் சொன்னாரு, நான் உனக்கு இருக்கிறேன், நீ வா, நான் உன்னை நடத்துறேன்னு சொல்லி தூக்குனாரு. அன்னைக்கு தூக்குனவர் தாங்க இப்போ வரைக்கும் இறக்கி விடவே இல்லை, தூக்கி பிடிச்சா வச்சிருக்கிறார் இல்லையா? ஆனால் அவர் நல்லவர், ஜீவனுள்ளவர், உயிரோடு இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாரு, அற்புதம் செய்கிறவரா இருக்கிறாரு. இயேசு ரெண்டாயிரம் வருஷம் முன்னுக்கு ஆரம்பிச்ச வேலை இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இப்ப இந்த ஒவ்வொரு மாதிரி சர்ச்சில் எதுல கூடுறோம்னா, எது ஒண்ணும் இல்ல, எதுக்கு சர்ச்சில் கூடுறோம்னா இயேசுவை பார்க்க வரோம். இந்த உயிருள்ள இயேசுவை நம்ம பெற்றுக்கொள்ள வரோம். நீங்க இந்த மாதிரி கூட்டங்களை வரும்போது என்ன உங்களுக்கு நடக்கும்? இந்த வந்து இயேசுவே வாங்க அப்படின்னா உள்ள வந்துருவாரு. நீங்க இந்த இடத்த விட்டு கடந்து போயிடுவீங்க. ஆனா உங்களோட இயேசு கூடவே இருந்து வழி நடத்துறவராய் மாறுகிறார். அல்லேலூயா. அதனாலதான் சர்ச்சில் அப்படி கூடி இப்படி ஆராதிக்கிறோம், பாட்டை பாடுறோம். எதுக்கு இப்ப பாட்டு பாடணும்? அவரை மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தணும். அவரை மகிமை பைபிள் சொல்லுது, அவரை மகிமைப்படுத்துற எந்த ஸ்தலத்திலும் அவர் இறங்கி வருவாராம். ஒன்னும் புரியல தானே? ஸ்தலம் கிளம்புற. அதாவது நீங்க எந்த இடத்துல அவரை உயர்த்தி பாடினாலும் அவர் அந்த இடத்துல வருவாரு. ஹல்லேலூயா.
இந்த கடந்த சில மாதங்கள் அந்த ஒன்றரை ஜனவரியிலிருந்து இந்த வருஷம் ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பைபிளை பார்த்தீங்கன்னா பைபிள்ல மொத்தம் அறுபத்தி ஆறு புஸ்தகம் இருக்கு. அறுபத்தி ஆறு சாப்டர்னு சொல்லிக்குவோமே, ஒரு சிலருக்கு புதுசா இருந்தாக்கா புரிஞ்சுக்குவீங்க. இயேசு பிறந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் வந்த கதை தான் என்னது? புதிய உடைய புதிய ஏற்பாடு, புதிய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு சொல்லுவாங்க. இயேசுக்கு முன்னாடி நடந்த கதையெல்லாம் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? புதுசு பழசு. இயேசுக்கு அப்புறம் புதுசு, இயேசுக்கு முன்னாடி பழசு. பாருங்க, சண்டே ஸ்கூல் லெவலுக்கு இறங்க வேண்டியதா இருக்குது. இப்ப அது இயேசுக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள் என்னன்னா, பைபிள் சொல்லுது முதலாவது மனுஷன் ஆதாம்னு ஒருத்தர் இருந்தானா. ஆண்டு யாரை படைச்சாரு? ஆதாமா படைச்சு அதோட வம்ச வரலாறுலாம் வளருது. ஆதாம் இவன் இவனை பெத்தான், இவன் இவனை பெத்தான் போட்டிருக்கான், இவனை பெத்தான் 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 எவனை பெத்தான் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் பைபிள்ல ஃபுல்லா போட்டிருக்கிறது. அப்படி பெத்தவங்க எல்லாரும் போட்டு கடைசி புதிய ஏற்பாடு இயேசு பிறந்துட்டாரு. ஹல்லேலூயா. அப்ப இந்த பிறப்புல இந்த மனிதர்கள் வாழ்க்கை என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது அந்த பழைய ஏற்பாடுல இருக்கிற கதை. யாராவது பைபிள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு நீங்க சொல்லும் போதே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பிரதர்னா என்கிட்ட கேளுங்க. பாருங்க, நிறைய பைபிள் வச்சிருக்கிறேன் ஃப்ரீயா கொடுக்கறதுக்குன்னு. புதுசா வந்தவங்களுக்கு தான் வேணும்னா பைபிள் எடுத்துட்டு போங்க, நல்லா படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். கடவுள் மனுஷனை படைத்து மனுஷன் நடத்தின விதங்கள்ல சரித்திரத்தை நீங்க இந்த புக்கில் படிக்கலாம். இப்ப இது ஏன் கொஞ்சம் சொன்னேன்னா, இந்த ஒன்றாம் மாசம் வந்து புதுசா ஒரு காரியத்தை செஞ்சோம். இயேசு பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சு சொன்ன? ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. பைபிள் படி பார்த்தா இயேசு பிறக்கிறதுக்கு முன்பதாக ஏறக்குறைய பூமி நாலாயிரம் வருஷம் இருந்திருக்கு ஆதாம் காலத்திலிருந்து. அல்லேலூயா. பாருங்க, சயின்ஸுக்கு வர இப்போ குழம்பிடுவீங்க. சயின்ஸ்னா நேஷனல் ஜியாகிராஃபில பார்க்கும் போது மில்லியன் மில்லியன் ஆஃப் you இயர்ஸ்ன்னு போட்டுருந்துச்சே. எஸ், பூமி பல ஆயிரங்கள் வருஷங்களாய் இருந்திருந்தாலும் ஆண்டவர் ஆதாம மொத மனுஷனை படைத்த நாள்ல இருந்து இயேசு பிறக்கிற வரைக்கும் ரஃப்லி எஸ்டிமேட் தான் சொல்றேன், எக்ஸாக்டா சொல்ல மாட்டேன். எத்தனை வருஷம்? ஏறக்குறைய நாலாயிரம் வருஷம். இந்த நாலாயிரம் வருஷம் இயேசு இன்னும் பூமியில பிறகல. நாலு வருஷத்துக்கு அப்புறம் இயேசு பூமியில பிறந்தார். ஆனா அந்த நாலாயிரம் வருஷத்துலயும் கடவுள் மனுஷனோட பேசும்போது பழகும் போது அங்க அங்க இயேசுவை பத்தி ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே வந்திருந்திருக்கிறாரு. அதை தான் இந்த ஜனவரில இருந்து நம்ம பச்சிக்கிட்டு வருகிறோம். அல்லேலூயா. பைபிள்ல மொத ஆதியாகமம் ஆதாம் ஆண்டு படைக்கும் போது அவர் என்னவா இருந்தாரா? ஸ்திரீயின் வித்தா இருந்தாரு. இப்ப சிலருக்கெல்லாம் புதுசா இருக்கும், என்ன சொல்றாருன்னே புரியலையே அப்படின்னு வந்து பயப்படாதீங்க. எல்லாம் நம்ம யூடியூப்ல இருக்குது, போய் தட்டி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனா ஏன்னா சிலர் வந்து ஆல்ரெடி அந்த சீரீஸை கோத்ரூ பண்ணிட்டு இருக்கனால I have to continue, but also புதுசா வந்தவங்க நீங்க ஜாயின் பண்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகிறதுக்காக லைட்டா உங்களுக்கு சொல்றேன். இது வரைக்கும் குழம்புறவங்களாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
நீங்களாம் ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க, கரெக்டா பிடிக்கிறீங்க. குழம்பவே இல்லை. கை தூக்குங்க பாப்போம். இல்ல, இப்ப நான் தான் குழம்பிட்டேன். குழம்புனவங்களாம் கை தூக்குனாலும் கை தூக்க மாட்டேங்கிறீங்க, குழம்பாம தெளிவா இருக்குனாலும் கை தூக்க மாட்டேறீங்க. அப்ப நீங்களாம் எப்படி இதை என்ன குழம்பிட்டீங்களா குழம்பலையான்னு இப்ப எனக்கு குழப்பமாயிருச்சு. எனக்கே நான் எங்க இருக்கனே எனக்கே தெரியல, ஒரே மாயமா இருக்கு, நான் எப்படி உள்ளுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்துட்டு இருக்கிறீங்க. குழம்பாதுங்களா கை தூக்குங்க பாப்போம். ஆஹ் இப்படி சும்மானாலும் கை தெரியும் தெரியும், இப்படி சத்தமா பேசாக்க சும்மா கை தூக்கிடுவோம். ஆள் ஏதாவது கேள்வி கட்டுவான்னு கை தூக்குறீங்க தானே? பார்த்தாலே தெரியுங்க மன குமரர்கள் எனக்கு விளங்குறது. ஹல்லேலூயா. பார்த்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள் ஆண்டவர் வந்து பல விதமான சாயலை காட்டுறாரு. ஒரு இடத்துல ஆண்டவர் வராரு மோசஸ் மூலியமா என்ன அவர் வந்து விடுவிப்போறான். எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த சூழ்நிலை கடந்த போனாலும் நம்மள என்ன பண்றாரு, அதுல இருந்து நம்மளை விடுவிக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தா என்னவா பெரிய பிரதான ஆசாரியராம். பைபிள் சொல்லுது அவர் மேல போய் நமக்காக ப்ரே பண்றாராம். இயேசுவை பாருங்க, நம்மளுக்காக பரிதவிக்கிறாரு. இப்ப இந்த இயேசு பைபிள் சொல்லுது, இயேசு மரித்து மூன்றா உயிரோடு எழும்பி எங்க போயிட்டாரு? இப்ப எங்கங்க போயிட்டாரு? பள்ளத்து போயிட்டாரு. ஆனா பள்ளத்து போய் என்ன என்ன பண்ணிருக்கான்னு நினைக்கிறீங்க? அப்படியே உட்காந்துக்கிட்டு நல்ல நல்ல அப்படியே சிப்ஸை சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்றீங்க? தம்பி பார்த்து போ, ஐயோ இவெல்லாம் திருந்தவே மாட்டான், இதெல்லாம் பாய்க்கவே முடியாது அப்படி உட்காந்துருக்க நினைக்கிறீங்களா? நீங்க அழுகும் போது பா பாவம் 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 மதர் இதை நம்ம செய்யறது. ஆனா அவர் அப்படி இல்லை, அவரு நம்மளை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. உண்மையாலங்க பைபிள் சொல்லுது, ஏசப்பா நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. என்ன பண்ற ஏது பண்றன்னு பார்த்துன்னே இருக்கிறாரு. நமக்காக பரிதபிக்கிறவர்னு போட்டிருக்குது பைபிள்ல. நமக்காக என்னவா பரிதபிக்கிறனா, நீ கஷ்டப்பட்டு உழுவுறீங்க வச்சுக்கோங்க, ஐயோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம்ல, அந்த ஃபீல் தான் பரிதபிக்கிறது. அப்படியே நம்முடைய ஒவ்வொரு காரியத்தை குறிச்சும் பரிதபிக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. இப்ப இன்னைக்கு ஒரு புத்தகம் இருக்குது பைபிள்ல, பழைய இயேசு பிறக்கிறதுக்கு முன்பதாக ரெண்டு சாமுவேல் ஒரு புத்தகம் இருக்குது. அதுல இயேசு பிறக்கல. பிறக்கிறதுக்கு எத்தனை வருஷம் முன்னுக்கு எழுந்ததுலாம் ஏறக்குறைய ஃபோர் தௌசண்ட் இயர்ஸ்க்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம். ஆனா அதுல ஒரு மனுஷன் ஒரு ராஜாவை பார்க்கணும். அந்த ராஜா வாழ்க்கையில ஆண்டவர் மறைமுகமா இயேசுவை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அறுபத்தி ஆறு புத்தகத்திலையும் பார்த்தீங்கன்னா இயேசு தாங்க இருக்காரு. ஆமென். இயேசு பிறந்த ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறமா இயேசு தான். இயேசு பிறக்கிறதுக்கு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பதும் இயேசு குறிச்சு தான் இருக்குது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைங்க, நீங்க எல்லாம் பைபிள்ல எல்லா பேஜ்லயும் எல்லா பக்கத்துலயும் இயேசுவை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய லைஃப் சூப்பர் ஆயிரும்.
உங்கள் பைபிள் ரீடிங் சூப்பர் ஆயிரும். ரொம்ப ஆசையா நீங்க பைபிளை வாசிப்பீங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியும். எதுக்காக இந்த கதைலாம் எழுதி இருக்குது, இவர் எதுக்கு, இவர் வாழ்க்கையில நடந்த கதையை வச்சு நான் என்ன பண்ணேன், டிவி சீரியல் பார்த்தா ஏதோ கொஞ்சம் என்டர்டெயின் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஆனா அதோடு சுவாரஸ்யமான கதைகள் நம்ம பார்த்து கத்துக்கொள்ள வேண்டிய சில அற்புதமான காரியங்கள் ஆண்டவர் பைபிளில் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் என்னோட கூட நீங்க டிராவல் பண்ண போறீங்க? நூத்தி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். அப்பா, உங்க எல்லாரையும் ஒரு ஒரே லைனா கொண்டு வர்றதுக்கே எனக்கு இன்ட்ரோடக்ஷன் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. Psalms one forty-four verse one.
என் கைகளை போருக்கும்
என் கைகளை போருக்கும்.
என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. மீண்டும் வாசிங்க பாப்போம்.
என் கைகளை போருக்கும்
என் கைகளை போருக்கும்.
என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Hallelujah. Blessed be the Lord my rock, who trains my hand for war and my fingers for battle. இது தாவீது ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஒரு சின்ன பையனா இருந்தான் பாருங்க. அவன் வந்து என்னவா இருந்தான்? ஆடு மேய்க்கிறவனா. ஆடு மேய்க்கிறனா தெரியுமா? ப, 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 ஐ, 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 அப்படின்னு ஆடு மேய்ச்சிட்டே இருப்பாங்களே. அப்படி ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த இந்த தாவீது வாழ்க்கையில அவர் ஆடு எங்க மேடு போனாலும் பாருங்க, ஆடு மேய்க்கிறவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ரிஸ்க்கு. நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க பகல்ல போவாங்க, இரவுல போவாங்க. அப்போ அந்த ஆடு மேய்க்கும் போது திடீர்னு என்ன வரும்? சிங்கம் வரும், கரடி வரும், அந்த ஆடுகளுக்கு ஆபத்து வரும். அப்போ அந்த மேய்ப்பு என்ன பண்ணும்? அந்த ஆடை எப்படியாவது பாதுகாத்து கொண்டு போய் கரை சேர்க்கணும். அப்ப அவங்க ரொம்ப அப்படியே லம்போட்டா இருந்தா முடியுமா? சாஃப்டா இருந்தா முடியுமா? கொஞ்சம் வீரனா இருக்கணும். சொல்லுங்க, கொஞ்சம் வீரனா இருக்கணும். பக்கத்துல பா சொல்லுங்க, கொஞ்சம் நல்லா தான் சொல்லுங்களேன். என்ன பக்கத்துல சண்டையா? பாருங்க, கொஞ்சம் வீரனா இருக்கணும். ஆனா அதே வேளையில அந்த ஆடுகள்ட்ட அப்படி இருந்தாக்கா ஆடுலாம் பயந்து ஓடிடாது. அதனால கொஞ்சம் சாஃப்டாவா இருக்கணும். சொல்லுங்க பக்கத்துல பார்த்து. அப்படிதான் இயேசு இருந்தாரு. இயேசு சொல்றாரு, அவர் பலி செலுத்தப்பட முடியும் ஆடாகவும் இருந்தாராம். அதே நேரத்தில் அவர் கர்ஜிக்கும் சிங்கமாகவும் இருந்தாராம். ஹல்லேலூயா. அப்ப இந்த தாவீது ரொம்ப கைண்ட் மேன், ரொம்ப அழகா ஆடு அப்படி, அப்படி, அப்படி மேய்ச்சிட்டு இருந்தவர் தான். ஆனா அப்பப்ப தேவன் அவருடைய கையை யுத்தத்துக்கு பயிற்சி கொடுத்தாராம். He trained my hands for war. நம்மளுக்கு சில நேரத்துல அது தேவை. ஹல்லேலூயா. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில சில சிச்சுவேஷனை எப்படி ஃபேஸ் பண்றது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப இந்த சிச்சுவேஷன் எப்படி நடந்து கூட எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது தாவீதுக்கு அப்படிதான். நான் க- நடு அஹ், ஃபாரஸ்ட்ல, காட்டுல அப்படியே நடந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு மிருகம் ஏதாவது வந்துருச்சுன்னா, சிங்கம் வந்துருச்சுன்னா எப்படி அதை சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்குன்னு யாரு அவர் கைய பயிற்சி கொடுத்தாரா சொல்லுங்க? கர்த்தர் தேவனே பயிற்சி கொடுத்தார். அப்படியாக ஆண்டவரே இன்னைக்கு இந்த செய்தி மூலியமா நம்முடைய கைகளுக்கு பயிற்சி கொடுப்பாராக. May the Lord train our hands for war. Hallelujah. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யுத்தம் இருக்கும். நம்ம எல்லார் வாழ்க்கைக்கும் ஒரு யுத்தம் இருக்கு தெரியுமா? யுத்தம்னா என்ன பாஸ்டர்? இப்ப நீங்க யுத்தம்னா நீங்க வந்து சண்டை போடுற அந்த படம் டிஷும் டிஷும் அப்படி மட்டும் நீங்க பார்க்காதீங்க. அந்த நாட்கள் யுத்தம் நடந்துச்சு. இப்ப நம்ம மலேசியா தேசம் ரொம்பவே ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம். ஆமென். இன்னைக்கு மிடில் ஈஸ்ட் பாருங்க, யுத்தம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இங்க யுத்தம் இல்ல. ஆனா இது எதை நம்முடைய வாழ்க்கையில ரிஃப்ளெக்ட் பண்ணுது, காண்பித்து கொடுக்குது? நம்முடைய எல்லாரும் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு யுத்தம் இருக்கு. அது நம்ம குடும்பத்திலயா இருக்கலாம், நம்ம படிப்புலையா இருக்கலாம், நம்முடைய வேலையிலையா இருக்கலாம், நம்முடைய எதிர்கால திட்டத்திலையா இருக்கலாம். ஏதோ ஒரு சண்டை, ஒரு யுத்தம் நம்ம வாழ்க்கையில இருக்கதான் செய்யுது. அது எப்படி ஃபேஸ் பண்றது நம்மளுக்கு, எப்படி அதை ஃபைட் பண்ணி ஜெயிக்க நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா இன்னைக்கு இயேசு உங்களை அழைத்துட்டு வந்த இயேசு சொல்றாரு, உன் கைய யுத்தத்துக்கு நான் பயிற்சிப்பேன், உன் விரல யுத்தத்துக்கு நான் பயிற்சிப்பேன் ஆண்டு சொல்றாரு. ஹல்லேலூயா. கையில எத்தனை விரல் இருக்கு காட்டுங்க பாப்போம். பாப்போம். ம். யாருக்காவது ஆறு விரல் இருக்கா? சிலருக்கு இருக்கும். எத்தனை இருக்கு? ஐந்து இருக்கு. ரெண்டு கை சேர்த்தா மொத்தம் எத்தனை இருக்கு? பத்து விரல் இருக்குது. இந்த பத்து விரலையும் ஆண்டவர் யுத்தத்துக்கு பயிற்சிக்கிறது என்ன அர்த்தம்? உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் பத்து விதமான பகுதிகள் இருந்தாலும் அந்த பகுதியில ஆண்டவர் ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்க எப்படி ஜெயிக்கணுங்கிறது ஆண்டவர் உங்களுக்கு காட்டி கொடுப்பாராம். ஹல்லேலூயா. அப்படிதான் சாதாரணமா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த தாவீது ஆண்டு பயிற்சி கொடுத்து ஜெயம் கொடுத்ததுனால படிப்படியா மேலே ஏறி ஏறி ஒரு தேசத்துக்கே ஒரு ராஜாவா மாறினார். தாவீது வந்து எப்படிப்பட்ட ஆளுன்னா, அவர் டீனேஜரா இருக்கும் போதே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. ஒரு முப்பது வயசு தொடும் பொழுது அவர் ஒரு தேசத்தே ராஜரீகம் பண்ணுகிற ஒரு ராஜாவாய் மாறினார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவர் யு- விரல்களை கைகளை யுத்தத்துக்கு பயிற்சித்ததுனால எதுல போனாலும் எந்த சண்டைக்கு போனாலும் ஜெயிப்பார். ஆமென். இப்ப இந்த நா- இந்த நாட்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சண்டைக்கு போறாங்க, போக மாட்டாங்க. அவங்க உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு ஆர்மி இருக்கும். சண்டை ஏதாவது வந்துச்சாக்கா ஏகே ஏ போய் சண்டை போட்டு வாப்பா. இந்த ஒரு அக்கா இருக்குது, போலீஸ் அக்கா, பின்னாடி இருக்கிறாங்க அவங்க. ஸோ உடனே டக்குன்னு என்ன சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட் அவங்க தான் இறங்கி போய் சண்டை போடுவாங்க. அப்ப இந்த மாதிரி கீழே என்ன இருக்குது? ஆர்ம் ஃபோர்ஸஸ் அரசாங்கம் வச்சிருக்குது. அந்த அந்த நாட்கள ரெண்டாயிரம் வருஷம் முன்னுக்கு அப்படி இல்லை தெரியுமா? அந்த நாட்கள் எப்படி தெரியுமா? ராஜானா அவங்களே களத்துல இறங்கி ஆகணும்.
ஆமா, ராஜனா அப்படியே அரண்மனையில உட்காந்துக்கிட்டு கிரேப்ஸை சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே அப்படியே போஸ்ட் கொடுத்துருப்பான்னு நினைக்காதீங்க. அவங்க நல்லா தான் இருப்பாங்க, வசதியா இருப்பாங்க. ஆனா அந்த நாட்டுக்கு யுத்தம் வந்துருச்சுன்னா அந்த ராஜா இறங்கி அவர் தான் குதிரை ஏறி முதல்ல நிப்பாரு. ஏ வாங்க போ போலாம் அப்படின்னு சொல்லி கடக்கு கடக்குன்னு கடக்குன்னு போவாரு சண்டை போடுறதுக்கு. ஏன்னா ஒரு சரியான ஒரு ராஜானா யாரா இருக்கணும்? சண்டை போடுற கெப்பாசிட்டி இருக்கணும். ஆமென். அந்த நாட்கள தேசத்துக்கு தலைவனா இருக்கணும்னா they must be able to war. அவங்களுக்கு யுத்தம் போடுற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இல்லாட்டினா அவங்களால என்ன பண்ண முடியாது, ராஜாவா இருக்க முடியாது. ஜனங்க மதிக்க மாட்டாங்க, உள்ள உட்கார்ந்தாங்க மதிக்க மாட்டான். ஏன்னா நாட்கள் வந்துட்டு அந்த வீரத்துக்கு ஒரு மரியாதை இருந்தது. அப்ப பாருங்க, ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில, தாவீது வாழ்க்கையில ஆண்டு அப்படி பயிற்சி கொடுத்து அவர் அப்படியே தகுதிப்படுத்தி உயர்த்தினார். ஹல்லேலூயா. பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? எடுங்க, ரெண்டு சாமுவேல் எட்டாவது அதிகாரம், ரெண்டு சாமுவேல் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
இதற்கு பின்பு தாவீது பெலிஸ்தரை முறியடித்து அவர்களை கீழ்ப்படுத்தி மேத்தேக் அம்மாவை பிடித்து கொண்டான்.
ஆ ஆ ம் அது யாரோ ஒரு அம்மா, அது ஒரு ஆளு, ஜனங்க, குரூப் ஆஃப் பீப்புள், அவங்கள பிடிச்சிட்டாரு. ஓகே, அடுத்தது ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அவன் மோவாபியரையும் முறியடித்து அவர்களை தரை மட்டும் பணிய பண்ணி அவர்கள் மேல் நூல் போட்டு இரண்டு பங்கு மனுஷரை கொன்று போட்டு ஒரு பங்கை உயிரோடே வைத்தான்.
ஆ ம் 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 ஆ
இவ்
ஓகே, போதும். மூன்றாவது வசனம் வாசிங்க.
ரேகோபின் குமாரனாகிய ஆதாதேசார் என்னும் சேபாவின் ராஜா ஐபிராத்து நதியண்டில் இருக்கிற சீமையை திரும்ப தன் வசமாக்கிக் கொள்ள போகையில் தாவீது அவனையும் முறியடித்து
ஆ ஆ ம் ஆ அவனையும் முறியடித்து. இப்ப மொத்தம் எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க?
மூன்று
கணக்கு போடல, கரெக்டா பண்ணுங்களேன். ஒவ்வொரு வசனம் ஒன்னு ரெண்டு மூணு, மூணு இடத்துல. பிறகு பதினாலாவது வசனம் என்ன சொல்லுது?
ஏதோமில் தானியங்களை வைத்தான்.
ம் ம்
ஏதோம் எங்கும் அவன் தானியங்களை வைத்ததினாலே ஏதோமியர் எல்லாரும் தாவீதை சேவிக்கிறவர்களானார்கள்.
ஆஹா ம்
தாவீது போன எல்லா இடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார்.
தாவீது போன எல்லா இடத்திலும் கர்த்தர் அவனை, The Lord preserved, protected David wherever he went.
காப்பாற்றினார்.
பதினைந்தாவது வசனம் வாசிங்க பாப்போம்.
இப்படியே தாவீது இஸ்ரவேல் அனைத்தின் மேலும்
எப்படியே தாவீது இஸ்ரவேல் அனைத்தின் மேலேயும் ராஜாவா இருந்தான்.
ராஜாவாய் இருந்தான். அவன் தன்னுடைய எல்லா ஜனத்துக்கும் நியாயமும் நீதியும் செய்து வந்தான்.
எல்லா ஜனத்துக்கும் ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். பைபிள்ல நிறைய ராஜாவோட சரித்திரம் இருக்குது. ஆனா ராஜால சிறந்த ஒரு ராஜாவாக, ரொம்ப கம்பீரமான ராஜா இந்த தாவீது ராஜா. ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
காரணம், அவர் எந்த யுத்தத்தில் லேச தோக்கவே மாட்டார், எல்லாத்துலயுமே ஜெயம்தான்.
மாட்டார்.